எஸ்ஐ எக்ஸாம் தள்ளி போயிருக்கு, அடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க? எஸ்ஐ எக்ஸாம் தள்ளி போயிருச்சு, இந்த கேப்ல உங்களுடைய பிளான் என்னவா இருக்கும்? அடுத்து எஸ்ஐ எக்ஸாம் எப்போ வரும், அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Welcome to Thulir I A S Academy.
உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
இப்போ இந்த இடத்துல பிரச்சனை யாருக்கு? இவங்களுக்கு தான். ஏன்? ஸோ உங்களுடைய நோக்கம் என்ன, உங்களுடைய வேலை என்ன? இந்த எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணணும். ஆவரேஜ் கேண்டிடேட் சொல்றேன். ஸோ சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு மிஸ் பண்ணிடுறாங்க. என்னடா இதெல்லாம் நான் படிச்சதானே தெரிஞ்சதானே அசால்ட்டா இருந்துறாங்க. அந்த அசால்ட்டா இருக்கிறீங்களா, அந்த தான் நம்மளுடைய பலவீனமே, டக்கு காலி பண்ணிடும். இன்னொரு விஷயம் முக்கியமா சொல்றேன், இந்த எக்ஸாம் ரொம்ப டஃபா இருக்கும். இந்த எக்ஸாம் கண்டிப்பா சொல்றேன், சும்மாலாம் அசால்ட்டா போய் அடிச்சிட முடியாது, பயங்கர டஃபா இருக்கும். இந்த எஸ்ஐ எக்ஸாம் இந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டுமே தேவை. பிசிக்கலாகவும் அந்த கேண்டிடேட் ஃபிட்டாக இருக்கணும், மென்டலியாகவும் அந்த சைக்காலஜிக்கலாகவும் அந்த கேண்டிடேட் வந்து ஃபிட்டாக இருக்கணும். இது இருந்தா கண்டிப்பா மறுபடியும் சொல்றேன், நீங்க தான் டாப். ஸோ எஸ்ஐ எக்ஸாம் தள்ளி போயிருக்கு. ஸோ ஜூன் இருபத்தெட்டாம் தேதி நடக்கிறதா இருந்து ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தள்ளி போயிருக்கு. அதுக்குண்டான வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் தான், ஓகேங்களா? ஸோ என்ன அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குன்னா பாருங்க. ஸோ TNUSRB ரெக்யூர்மெண்ட், ஓகேங்களா? சப் இன்ஸ்பெக்டர்ஸ் ஸோ போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்போன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னன்னா மெயின் எக்ஸாமும் அண்டு தமிழ் லாங்குவேஜ் ரெண்டும் வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு டிபார்ட்மெண்ட்டில் இன்டிமேட் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்குண்டான காரணம் என்ன அப்படின்னாச்சுன்னா, so honourable Supreme Court in S L P, சரிங்களா? ஸோ அந்த கேஸ் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ தள்ளி போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ரைட், இப்போ எக்ஸாம் தள்ளி போயிடுச்சு. அப்போ இந்த எக்ஸாம் எப்போ நடக்கும், ஓகேங்களா? இந்த எக்ஸாம் எப்போ நடக்கும் அப்படின்றதான் எல்லாருடைய குறிக்கோளும் இருக்கும். ஓகே, இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்? ஸோ எல்லாருமே எக்ஸாம் தள்ளி போயிடுச்சு, எக்ஸாம் தள்ளி போயிடுச்சு அப்படின்னு தான் நீங்கள் இருப்பீங்க. அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத நீங்கள் யோசிக்கணும், சரிங்களா? Because இப்போ இந்த ஒரு சினாரியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டைப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்க, ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் கவனமாக பாருங்க. Because வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அமையும், ஓகேங்களா? ஏன்னா எல்லாரோட மைண்ட் செட் இப்போ அப்படி இருக்கும், ஓகேங்களா? ஸோ எல்லாரோட மைண்ட் செட்டும் உங்களுக்கு அப்படி இருக்கும். ஓகே, இப்போ உங்களுக்கு டைப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்ப்போம். ஸோ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா படித்த கேண்டிடேட், சரிங்களா? ஸோ வந்து prepared candidate, so well prepared candidate வந்து பார்த்தீங்கன்னா இருப்பீங்க. ஸோ ஆவரேஜாக படித்த கேண்டிடேட்டும் இப்போ இருப்பீங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சும்மா ஜஸ்ட் பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப புவரான கேண்டிடேட்டும் கொஞ்சம் பேர் இருப்பீங்க. மீன்ஸ் புவரான கேண்டிடேட்னா படிக்காம சில பேர், சரிங்களா? ஸோ படிக்கிறன்ற பேர்ல சும்மா அப்படியே ஓரளவு டச் பண்ணிட்டே இருப்பாங்க, ஓகேவா? இப்போ இந்த இடத்துல பிரச்சனை யாருக்கு? இவங்களுக்கு தான்.
ஏன் இல்லை சார் நல்லா தான் படிச்சுட்டு இருக்கிறேன், அப்புறம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிரச்சனை வரும்? பிரச்சனை இருக்குது. ஏன்னா நீங்கள் நல்லா படிச்சிட்டீங்க. ஸோ இது வரைக்கும் டுவெண்ட்டி எயிட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸோ எய்ம் பண்ணி நீங்கள் பாட்டில் வேகமாக படிச்சுட்டே இருந்திருப்பீங்க. இப்போ எக்ஸாம் டேட் தள்ளி போச்சுன்னு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மைண்ட் என்ன பண்ணும், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஸோ கொஞ்சம் கூலாக வைங்க, சரி பார்த்துக்கலாம், பொறுமையாக பண்ணிக்கலாம், ஓகே எப்போ வருமோ, என்னைக்கு வருமோ, ஸோ இந்த மாதிரி ஒரு யோசனையெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்த ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்த டிஸ்கஸ் பண்ணுறது, ஸோ இதுதான் உங்களோட மெயின் தாட்டாக இப்போ இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் வந்ததுலேருந்து இனி ஒரு பத்து நாளைக்கு உங்களுக்கு இப்போ என்ன தெரியுமா நீங்கள் எல்லாம் நினைப்பீங்க, ஸோ அப்போ எப்போ எக்ஸாம் இருக்கும், அது வரைக்கும் அவங்க ஷார்ட்லிங் கொடுத்துட்டாங்க. ஸோ அனௌன்ஸு இப்படி ஷார்ட்லிங் கொடுத்துட்டாங்க. ஓகே, அப்போ அந்த ஷார்ட்லினா எப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு டேட் கொடுப்பாங்க, அதை பற்றியே நீங்கள் பேசிட்டு இருப்பீங்க. நான் என்ன சொல்றேன்னா உங்களுக்கு எக்ஸாம் எப்போ வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் வரலாம், சரிங்களா? ஸோ ஜூலை எண்டில் வருமா, இல்லை ஆகஸ்ட்ல வருமா, இல்லை ஆகஸ்ட் எண்டில் வருமா, இல்லை செப்டம்பர்ல வருமா, what ever என்னைக்காலும் வந்து போட்டோம். ஸோ உங்களுடைய நோக்கம் என்ன, உங்களுடைய வேலை என்ன, இந்த எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணணும். ஸோ அந்த காக்கி யூனிஃபார்ம் நீங்கள் போட்டாகணும். அந்த காக்கி யூனிஃபார்ம் போட்டாகணும்னா நீங்கள் எவ்வளோ நாள் எப்படி ப்ரிப்பேர்டாக இருந்தீங்களோ அதை விட அதிகமாக இருக்கும், அதோட அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ ஒருத்தர் ஒரு சூப்பர் ஹிட் ஃபிலிம், ஒரு நல்ல படம் கொடுத்துட்டார், ஒரு பெரிய சக்ஸஸ் ஆயிடுச்சு. அடுத்த படம் அதை விட சக்ஸஸ் ஆகணும், அட்லீஸ்ட் அந்த சக்ஸஸை மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரி தான் சொல்றேன், நீங்க நல்லா படிச்சிருக்கீங்க, பட் இந்த ரெண்டு மாசமோ ஒரு மாசமோ மூணு மாசமோ ரெண்டரை மாசமோ ஒன்றரை மாசமோ what ever எந்த டைம்ல வந்து போட்டோம், இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அடுத்த எக்ஸாம் டேட் என்னைக்கு நீங்க என்னைக்கு சென்டருக்கு போறீங்களோ அன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இதை பயங்கரமா நீங்க திரும்ப திரும்ப படிக்கணும், சரிங்களா? ஸோ ஸோ இன்னொரு எக்ஸாம் எப்படி வருறது ஒரு டெக்னிக் சொல்றேன், அது அப்புறம் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ இப்போ ஆவரேஜ் கேண்டிடேட், இப்போ இந்த கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் இப்போ போயிட்டு இருக்கீங்க, one twenty plus one thirty plus கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி கேண்டிடேட். ஸோ இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டிலேருந்து ஹண்ட்ரட் வரைக்கும் இருப்பாங்க ஆவரேஜ் கேண்டிடேட்ஸ். இவங்களுக்கு ஒரு சரியான ஆப்பர்ச்சுனிட்டி இது. ஸோ நீங்கள் இங்கே டல்லாக டல்லாக இவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? ஸோ இந்த கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இது வரைக்கும் ஐயோ டைம் இல்லையே டைம் இல்லையேன்னு கொஞ்சம் ஓரளவு படிச்சிருந்தவங்க இப்போ ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக படிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்கலி ஓவர் கம் பண்ண ஆரம்பிப்பாங்க, சரியா? ஸோ அதே மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன், ஆவரேஜ் கேண்டிடேட் சொல்கிறேன். ஸோ சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு மிஸ் பண்ணிடுறாங்க, சரியா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சார் என்ன சார் இவங்களும் சொல்கிறீங்க இவங்களும் சொல்கிறீங்க, எல்லா கேண்டிடேட்டும் சக்ஸஸ் பண்ணணும். ஸோ அதுதான் என்னோட நோக்கம், சரிங்களா? ஸோ அப்போ இதுக்கு மனதளவில் நீங்கள் ஃபஸ்ட்டு தயாராகுங்க, ஓகேவா? ஸோ அப்போ உங்களுக்கு நல்ல சான்ஸ் அமைஞ்சிருக்கு. ஸோ மேபி சில ஏரியாஸ் கவர் பண்ணாமல் இருக்கலாம், சில ஏரியாஸ் கவர் பண்ணாமல் இருக்கலாம், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஏரியா கவர் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் அடுத்து மிகப்பெரிய சக்ஸஸ் நீங்களும் இந்த கேட்டகரியில் வந்துடலாம். ஸோ அடுத்து புவர் ஸ்டூடெண்ட்ஸ். புவர் ஸ்டூடெண்ட்ஸ்னா நான் என்ன சொல்றேன்னா, சரி ஓகே ஏதோ படிப்பாங்க, பேசிக் ஃப்ரெஷ்ஷாக வந்திருப்பாங்க, இந்த ஃபீல்டுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு சில நுணுக்கங்களை தெரிஞ்சிருக்காது. ஸோ அப்போ அவங்களோட கேட்டகரி ரொம்ப மோசமாக சொல்ல ஒரு எயிட்டி டு நைன்ட்டியில் இருப்பாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஸோ எயிட்டி டு நைன்ட்டியில் இருப்பாங்க. ஸோ படிக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் எல்லாருமே வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான அந்த ஒரு டைம், ஸோ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸு, அவங்க படிக்கக்கூடிய விதங்கள், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ நீங்கள் படிக்கிறதுக்கும் இவங்க படிக்கிறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குது. ஸோ இவங்க படிக்கிறதுக்கும் இவங்க படிக்கிறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குது. ஏன்னா ஃப்ரெஷர் இல்லை. ஸோ இதை நான் பூர்வம் சொல்லியிருக்கூடாது, ஃப்ரெஷர்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? இது வந்து ஆக்சுவலாக ஃப்ரெஷர். சரிங்களா? ஸோ ஃப்ரெஷர், ஓகேங்களா? ஸோ புதுசாக வந்து வந்தவங்க, ஓகே, ஃப்ரெஷர். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு மாதம் இருக்கலாம், ஒன்றரை மாதம் இருக்கலாம், டைம் நிறைய இருக்கு. ஸோ நீங்கள் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக படிக்கலாம், சூப்பராக படிக்கலாம். ஸோ ப்ராப்பராக இன்னும் இரு இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ படிச்சிருப்பீங்க, இது வரைக்கும் நீங்கள் ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக பண்ணலையோ அதெல்லாத்தையும் திரும்ப எடுத்து பாருங்க. ஸோ திரும்ப படிங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திரும்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுங்க, ஓடுங்க. நீங்கள் ஃப்ரெஷர் சொல்கிறேன். ஸோ இப்போ ஓட ஆரம்பிங்க. ஸோ எல்லாருமே கொஞ்சம் லேக் அப்படியே இருப்பாங்க. ஸோ இந்த கேப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த முயற்சியை கரெக்டாக யார் செய்கிறாங்களோ, இந்த முயற்சியை யார் கரெக்டாக செய்கிறாங்களோ நீங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், ஆவரேஜாக படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ஃப்ரெஷராக இருக்கலாம். ஸோ சாலிடாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தயவு செய்து ஸோ தேவையில்லாமல் அன்னெசரியாக எந்த விதமான ஆக்டிவிட்டிஸும் ஈடுபடாதீங்க. ஸோ வெளியில் சுற்றுறது, வெளியில் கடையில் போய் சாப்பிட்றது, செய்யறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா இந்த டைம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப குரூஷியல், ரொம்ப முக்கியமான டைம், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க ஆல்ரெடி கஷ்டப்பட்டு படிச்சிருப்பீங்க, ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கீங்க. ஸோ அழகா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்கல்ல, ஸோ வெண்ணெய் திரண்டு வரும்போது உடஞ்ச கதையா இருக்கக்கூடாது. ஸோ அப்போ அது அழகா பாதுகாத்து எடுத்து வைக்கணும், சக்சஸ் ஆகணும். அப்போ இந்த வரக்கூடிய இந்த டயத்துல உங்களால வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எவ்வளவு தூரம் உங்களை சேவ் பண்ணிக்க முடியும் பிசிக்கலி அண்ட் மென்டலி. ஏன்னா இந்த எஸ்ஐ எக்ஸாம் இந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டுமே தேவை. பிசிக்கலாகவும் அந்த கேண்டிடேட் ஃபிட்டாக இருக்கணும், மென்டலியாகவும் அந்த சைக்காலஜிக்கலையும் அந்த கேண்டிடேட் வந்து ஃபிட்டாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ தயார்படுத்திக்கோங்க. ஓகேவா? ஸோ தேவையில்லாமல் டைம் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அங்கே கூப்பிட்டாங்க, ஃப்ரெண்ட் இங்கே கூப்பிட்டாங்க, ஸோ எங்கேயுமே போகாது. ஏன்னா ஒரு ஒரே விஷயம், ஒரு விஷயம் நடக்காத வரைக்கும் தான் எது வேணாலும் நம்பலாம். நடந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, முடிஞ்சது. சரிங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக கரெக்டாக, சரிங்களா? ஸோ இருங்க. ஸோ எதுவுமே நீங்கள் போய் லாக் ஆகிடக்கூடாது. ஓகேவா? ஹெல்த்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? இந்த டயத்தை கரெக்டாக யூஸ் பண்ணுங்க. ஓகேவா? தென் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருக்கீங்களா? ஸோ இப்போ முடிஞ்ச அளவு இதுக்கு முன்னாடி படித்த எல்லா டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரையும் திரும்பி பாருங்க, எல்லாத்தையும் திரும்பி பாருங்க. எங்கெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கீங்க எல்லாத்தையும் போய் செக் பண்ணுங்க. இந்த இடத்துல நான் தப்பு பண்ணியிருந்தேன், ஒரு ஒரு கொஸ்டின் நான் தப்பு பண்ணியிருக்கேன். ஸோ அதில் மேபி அந்த கொஸ்டின்ஸ் அந்த நூறு கொஸ்டின் நீங்கள் டெஸ்ட் எழுதிருக்கலாம், நூற்றி நாற்பது எழுதிருக்கலாம். அது ஒரே ஒரு கொஸ்டின் தான் தப்பு பண்ணியிருப்பீங்க. அந்த கொஸ்டின் ஏன் தப்பாச்சு அங்கே போங்க, அங்கே போயிட்டு அதை ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஒர்க் அவுட் பண்ணி இப்போ நீங்கள் இது வரைக்கும் முடிச்ச டெஸ்ட்ல எந்த கொஸ்டின் உங்களுக்கு தெரியாமல் இருக்கக்கூடாது. ஸோ திரும்ப போய் படிங்க. அதே மாதிரி திரும்ப எல்லா புக்கையும் வந்து கடகடன்னு ஓட ஆரம்பிங்க. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் பாருங்க, திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே பாருங்க, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்னடா இதெல்லாம் நான் படிச்சதானே தெரிஞ்சதானே அசால்ட்டாக இருந்தாங்க. அந்த அசால்ட்டாக இருக்கிறீங்களா, அந்த தான் நம்மளுடைய பலவீனமே. டக்கு காலி பண்ணிடும். ஒரே ஒரு மார்க்குங்க, ஒரு கொஸ்டின்ல பல பேர் வெளியில வந்திருப்பீங்க, ஞாபகம் இருக்கா? பல பேர் ஒரே ஒரு கொஸ்டின்ல வெளியில வந்திருக்கீங்க. அந்த ஒரு கொஸ்டின்ல நீங்க டாப்பராக மிஸ் ஆயிருக்கலாம், இல்ல ஏஆர் போகலாம், இல்ல தாலுக் போயிருக்கலாம். ஸோ what ever ஏதோ ஒன்று மிஸ் ஆயிருந்திருக்கும்ல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கொஸ்டின் மட்டும் மிஸ் பண்ணி, ஏன்னா நாளைக்கு இன்டர்வியூ இன்னும் அடுத்து ஃபிசிக்கல் இருக்கு, இன்டர்வியூ இருக்கு. ஸோ உங்களோட மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷன் தான். ஸோ இதில் தான் நீங்கள் பயங்கரமாக ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இதில் நீங்கள் சேவ் பண்ணி வச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இதில் நீங்கள் பார்டரில் போய் நின்னீங்கன்னா ஸோ எல்லாமே உங்களுக்கு பிரச்சனை. ஸோ இங்கே பார்டரே இருக்கக்கூடாது. ஸோ எட்ஜ் சும்மா வந்து ஒன் ஃபார்ட்டி கொஸ்டின்ஸை நான் ஒன் ஃபார்ட்டி போடுவேன், என்னால் போட முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ட், அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்க, கண்டிப்பாக வரும். இன்னொரு விஷயம் முக்கியமாக சொல்கிறேன், இந்த எக்ஸாம் ரொம்ப டஃப்பாக இருக்கும். இந்த எக்ஸாம் கண்டிப்பாக சொல்கிறேன், சும்மாலாம் அசால்ட்டாக போய் அடிச்சிட முடியாது, பயங்கர டஃப்பாக இருக்கும். Because ஏன்னா நிறைய டைம் கொடுத்துட்டாங்க, நிறைய டைம் கொடுத்தாங்க. ஸோ அப்போ ஈஸியாலாம் கொஸ்டின்ஸ் வந்துடாது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரீசனிங் மீன்ஸ் சொல்லக்கூடிய அந்த மேக்ஸ் அண்ட் ரீசனிங் வரக்கூடிய சைக்காலஜி பேப்பரில் ஸோ கண்டிப்பாக ஒரு பத்து கொஸ்டின் உங்களால் கை வைக்க முடியாங்க. நீங்கள் பேசிக்காக பதினஞ்சு கொஸ்டின் ஈஸியாக போட்டலாம். அதுக்கப்புறம் வரக்கூடிய ரெமினிங் பதினஞ்சு கொஸ்டின் ஓரளவு மீடியம் ஆவரேஜ் லெவலில் இருக்கும். இன்னொரு பத்து கொஸ்டின் கையே வைக்க முடியாது, அவ்வளோ தூரம் டஃபாக இருக்கா இல்லையா பாருங்க. அதே மாதிரி தான் ஜிஎஸ்ல இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது கொஸ்டின்ல நீங்க நூத்தி பத்தை தாண்டதே மிகப்பெரிய கஷ்டமா இருக்கும். உண்மையை தான் சொல்றேன், கண்டிப்பா கொஸ்டின்ஸ் அப்படி வருதா இல்லையான்னு பாருங்க, சரிங்களா? அப்படி கஷ்டமா இருந்தாலும் நான் நூத்தி நாற்பது போடுவேன் அப்படின்ற மைண்ட் செட் உங்கள்கிட்ட இருக்கும். அதுக்குண்டான உழைப்பு உங்கள்கிட்ட இருக்கணும், அதுக்குண்டான முயற்சி உங்கள்கிட்ட இருக்கணும். இது இருந்தா கண்டிப்பா நீங்க தான் டாப்பர். இது இருந்தா கண்டிப்பா மறுபடியும் சொல்றேன், நீங்க தான் டாப்பர், சரிங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இந்த டேட் என்னைக்கு வேணாலும் அவங்க டேட் கொடுக்கலாம், சரிங்களா? ஏன் ஒரு பத்து நாள் கழிச்சு உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் மீன்ஸ் ஜூலை பதினெட்டு, ஜூலை பத்து, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேண்டம் டேட் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு சண்டே தான் வைக்கணும் அவசியம் இருக்கா, சாட்டர்டே வைப்பாங்க, சரிங்களா? ஸோ ஜூலையில் கொடுக்கும் கொடுத்தா நீங்கள் எக்ஸாம் எழுதாம விட்டு போறீங்களா? ஸோ என்னைக்கு வேணாலும் எக்ஸாம் வரலாம், ஆகஸ்ட்ல என்னைக்கு வேணாலும் வரலாம், சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ப்ரீ பிளான்டாக இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துக்கோங்க. ஸோ என்னைக்கு வேணாலும் எக்ஸாம் வரலாம், தரவாயிருங்க, சரிங்களா? ஸோ அதேமாதிரி ஃப்ரெஷர் கேண்டிடேட்டுக்கு உங்களுக்கு டைம் இருக்குது, ஆவரேஜாக படித்தவங்களுக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது, சரிங்களா? ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படித்து நல்லா ஸ்கோர் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மோர் பெட்டராக நீங்கள் பண்ணலாம், இன்னும் மோர் பெட்டராக நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இந்த டயத்தை கரெக்டாக உங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கோங்க, மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா படிங்க. சரிங்களா? டைம் இருக்குது, நல்லா படிங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபாலோ பண்ணீங்கன்னா ஷியோராக சொல்கிறேன். ஏன்னா எல்லாமே எல்லா மெத்தடும் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பீங்க, அந்த ஸ்ட்ராட்டஜிலே போங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜிலே போங்க. ஆனால் ஸோ எல்லாத்தையும் கவர் பண்ணுங்க. ஸோ இப்படி படிங்க, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடியும், நீங்கள் தான் சக்ஸஸ் பண்ணுவீங்க. சரிங்களா? ஸோ எல்லாரும் சர்வீஸ் வாங்கணும், காக்கி யூனிஃபார்ம் அணியணும், அதுதான் என்னுடைய ஆசை. நன்றி, வணக்கம்.